இத்தினால அப்பா அம்மாவோட சொந்த புள்ளைங்கிற நெருப்புல தலகால் புரியாம ஊர் சுத்திட்டு இருந்தேன் இப்ப நான் ஒரு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கலாட்ட பண்ணி கல்யாணம் பிடிக்கணும்னு நினைக்கிறியே ஒருவேளை கல்யாணத்துக்கு அப்புறம் நான் நெருப்பு வச்சேன் என்ன படுவேன் கேட்டதுக்கு ஒண்ணும் பண்ண அப்படியே கட்டி பிடிச்சுக்குவேன் அன்னைக்கு தயா மனசோட எனக்கு புரிஞ்சது நீ அனாதன் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ எழுதியோ அப்படி எழுதையா அப்பதான் முடிவு பண்ண நீ தான் இது பாருமா என் பையன் உன் மேல தப்பு தப்புல அவன் மனசை புரிஞ்சுகிட்டு நீ அவனை தேடி வந்ததுலையும் தப்பு இல்ல எதுக்கும் கால நேரம்னு ஒண்ணு இருக்குல்ல இப்ப அவங்க அப்ப

என்னது நீ சொடுக்டுக்லாம் போட்டு பேசுறாங்க அடடே கொஞ்சம் கூட மரியாதை இல்லமே ஏய் மரியாதை இப்ப வெளிய இல்லையா இத பாரு உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது இந்த கல்யாணம் நிச்சயமா நடக்கும் கல்யாணத்துக்கு நடக்குமே தவிர கல்யாணம் நடக்காது ஏنا தாளி கட்ட போறது நீங்க இல்ல உங்க பைய என் மீர் அவர் இன்னொரு பொண்ணுக்கே எப்படி நான் என்ன நீயே என்ன என்ன மச்சான் தனியா இருக்கும்போது ஒரு மாதிரியா இப்ப வேற மாதிரி பேசுறியா ஐயோ மச்சான்

பாருங்க இப்ப கூட அம்மி கல்லின்னு தான் சொல்றாரு பூவாத்தா அப்படின்னு என் பொண்ணு பேர சொல்ல கொண்டு என் பையன் என் மானத்தை கெடுக்க மாட்டான் நம்புங்க

நம்ம பொறுப்பா பாக்குற அளவுக்கு ஆளுக்காரங்க பாக்க மாட்டாங்க அந்த லிஸ்ட் எடு எந்த லிஸ்ட் மச்சான் அதான் நோட்ல பேர் எழுதணுமே அது இந்தாங்க மச்சான் ஏன்டா ராசகுட்டி மேவர காட்டுல உரம் போடச்ச என்னடா போட்டாங்களா போட்டாச்சுப்பா அப்பா அப்படி போய் நாளைக்கு மஞ்ச காட்டுல ஆளுங்களை விட்டு களை நான் அப்பவே வச்சாச்சு நீ போ அடா காலையில இருந்து மாட அம்மா அம்மான்னு கத்திட்டு

இந்த கல்யாணமான பிரச்சனை இதுல ஏதாவது தடங்கள் வந்தது அப்புறம் மூஞ்சிலே முடிக்க மாட்டேன் என்னால எந்த தடங்களை நம்புங்கப்பா நம்புறேன்டா போலீஸ் வந்து இந்த கையோட வர சொன்னாங்க வணக்கம் என்ன மேம் மாப்பிள்ள பேர் ராச்குட்டி தான் ஆமா ஒண்ணு பேரு பூவா ஐ sorry, சாரி நீங்க இந்த கல்யாணத்தை நடத்த முடியாது மஜா சும்மரியா ஏன் நடத்த முடியாது இங்க வாமா அந்த பத்திரிகையை கொடுமா பத்திரிக்கை ஏற்கனவே உங்க பையன் ராசு குட்டிக்கா தானே ஆமா இதுல ருக்மணியும் போட்டிருக்க அது இந்த பொண்ணோட பேர் தானே ஆமா இந்த விட்டு இன்னொரு வச்சு கல்யாணம் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் சொல்லிட்டு போயிட்டா அதனால இன்னொரு பொண்ணை ஏற்பாடு பண்ணிட்டு கிடையவே கிடையாது இன்ஸ்பெக்டர் சார் என்ன நிச்சயம் பண்ணும்போது இந்த பெரிய மனுஷன் பவுன் டவுரி கொடுத்தா போதும்னு சொன்னாரு இப்ப திடீர்னு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து முன்னூறு பவுன் டவுரி வேணும்னு கேக்குறாரு

நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லப்பா எப்படியா அந்த கல்யாணத்தை நடத்திடுவேன் பாப்பு என்ன நீ ஒரு பொண்ணுதானே இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை எப்படி நீ சீரழிச்சிட்டியே இது தப்புன்னு உனக்கு தெரியல சொல்லு இதனால உனக்கு என்ன லாபம் வந்தது சும்மா ஏன் என்னைய குத்தா சொல்றீங்க எங்க அப்பா மீதி என்னால எதுவுமே பண்ண முடியாது நீ இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணா கல்யாணம் நின்னு போயிரும் அதுக்கப்புறம் நாம ரெண்டு பேரும் கோயில போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு உங்க புள்ளைதான் ஐடியாவே கொடுத்தாரு ஏய்

ஆதநாத ஐத்திரேபர்க் மத்தில அவரே பாத்திப் புரு ஒரு கைமே கெடுத்துட்டீங்க அத சும்மா எப்ப நீங்க அவനെ வெளிய போன்னு சொல்லிட்டீங்களோ நானும் உங்க கூட இருக்கப் போறது இல்ல என்னைக்கு இந்த ஊரறிய அவன உங்க அன்னைக்கு நீ கொஞ்சம் பொறுமையா இரு ஆத்தா இவ்வளவு கோவ பண்ற அப்பா தான வார்த்தை சொல்லிச்சான் உங்க அப்பன் தான அந்த கூடாது வேண்டாம்

நீ எந்த காரணம் கொண்டு வாத்து கொடுக்கறவங்க இத பாருங்க நான் ஒண்ணு ரெண்டு மூணுன்னு மூணு வரைக்கும் எண்ணுவ அதுக்குள்ள நீங்க என்ன மரும கேளுன்னு கூப்பிடல பக்கையை குவிச்சிருவேன் சொன்னா கேளு ஒண்ணே ரெண்டு மூணு குதிப்பு அடே சும்மா இருடா சரி ஐயோ என்ன அப்போ உடனே ஏக்கி விட்டுற ஏய்

வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம் வீட்டுக்கா எந்த வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு தான் பேசாம இருடா நான் பேசிக்கிறேன் இந்த பாருமா நீ கல்யாணம் ஆகாத பொண்ணு ராத்திரி நேரத்துல இடத்துல எல்லாம் தங்கினா ஊர் உலகத்துல ஒரு மாதிரியா பேசிடுவாங்கம்மா அப்படியா ஏய் என் பொட்டிய கொண்டாடி இது பாருங்க நான் வரும்போது எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன் அடைஞ்சா ராசு குட்டி இல்லைன்னா ரயில்வே ட்ராக்கோ ஆரோக்கோ ஒண்ணு நீங்க இப்ப எப்படியும் அவங்க அப்ப ராத்திரிக்குள்ள பொண்ணை காணும் தேடி வரத்தான் போறாரு அதுக்குள்ள சமாதானப்படுத்தி அவரோட அனுப்பிடுறேன் சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு ஆமா பயன்படுத்திக்கலாம்